மார்ச் மாதம் 8ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 68:4. தாயும் தந்தையும் போல இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயலுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உடைய மேலான கிருபையால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, எத்தனையோ மக்கள் இயேசுவே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனால் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள இரக்கத்தினாலும் அன்பினாலும் அரவணைப்பினாலும் தகப்பனே நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவை பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்களை உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நீர் வைத்திருக்கின்ற எல்லா ஆசீர்வாதத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த வருடம் முழுவதும் இயேசுவே உம்மோடு அவர்கள் இணைந்து செயல்படுத்துவதற்கு தேவையான எல்லா உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும் இயேசுவே. ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் நமக்கு நன்றி சொல்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாகவும் அவர்களுடைய படிப்பு காரியங்கள் மற்ற எந்த காரியங்களாக இருந்தாலும் இயேசுவே நிறைய அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனே, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் பாத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நீரே இயேசுவே நல்ல உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும் அப்பா. அவர்கள் மீண்டும் ஆண்டவரே உம்மை வந்து சந்தித்து நல்ல ஆரோக்கியத்தோடு உம்மை போற்றி புகழும்படியாக அவர்களை மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே கண்ணீரோடும் கவலையோடும் துக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே சமாதானம் இல்லாமல் ஆண்டவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களை நீரே ஏறெடுத்து பாரும் தகப்பனே. இந்த குடும்பத்திற்கு இயேசுவே உண்மையான சமாதானம் கிடைக்கும்படியாக செய்தருளும். ஒவ்வொருவரும் ஆண்டவரை ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு உண்மையோடு அன்புறவோடு இருக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே யாருமே இல்லையே என்று வருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இயேசுவே நீரே உற்றாராக, உறவினராக, தாயாக, தந்தையாக, பிள்ளையாக இருந்தவர்களை வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, உமக்கு தெரியாத தகப்பனே ஒன்றுமில்லை இயேசுவே. நீர் ஆண்டவரே எங்களை படைத்த ஆண்டவரே இந்த விண்ணுலகத்தில் இயேசுவே ஒரே நாங்கள் வாழும்படியாக ஆண்டவரே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஒரே எங்களை பார்த்து பார்த்து உருவாக்கினவர் நீர் ஒருவரே இயேசுவே. எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே அணு அணுவாக நீர் ஆண்டவரே எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. அப்படியாக தகப்பனே நாங்கள் ஒருபோதும் இயேசுவே ஒரே சாத்தானை அடிமையாக ஆத்தப்பட்டிக்கு தகப்பனே உம்முடைய ரத்தம் ஆண்டவரே எங்களை காப்பதாக இயேசுவே. உடைய விலை உயர்ந்த ரத்தத்தால் எங்களை மீட்டீரே இயேசுவே. ஆண்டவரே அப்படியாக இயேசுவே ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் காரியங்களில் ஈடுபடும் போது இயேசுவே ஒரே உம்முடைய ஆண்டவரே நீர் எங்களுக்காக சிந்தின ஒவ்வொரு துளி ரத்தமும் இயேசுவே எங்களை ஆண்டவரே எங்கள் மீது பொழிந்து தகப்பனே முற்றிலும் ஆண்டவரே குணப்படுத்துவாக. அப்படியாக தகப்பனே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. உம்மை தவிர எங்களுக்கு வேற தெய்வம் இல்லை என்று நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரும் நம்பும்படியாக, ஒவ்வொருவரும் அதை வாழ்ந்து காமிக்கும்படியாக செய்தரலாம். அப்படியாக தகப்பனே நீரே எங்களுக்கு உதவியாக இருந்து எங்களை வழி நடத்தியலாம். இன்றைய நாளிலே இயேசுவே ஒவ்வொரு பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒரே பெண்கள் ஆண்டவரே ஒவ்வொரு கட்டத்திலும் இயேசுவே அவர் எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றார்கள் தகப்பனே. ஒவ்வொரு தாய்மார்களையும் ஆண்டவரே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை தகப்பனே. அப்படியாக தகப்பனே அவர்களுடைய ஆண்டவரே பங்களிப்பு ஆண்டவரே இந்த குடும்பத்திற்கும் அன்பு தகப்பனே சமுதாயத்திற்கும் ஆண்டவரே எவ்வளவு முக்கியமானதா இருக்குதோ அது அளவுக்கு அவர்களை ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் மதிக்கும்படியாக செய்தரலாம் தகப்பனே. அப்படியாக இயேசுவே அவர்களுடைய எண்ணங்களை ஆண்டவரே நீரே அறிந்து அவர்களுடைய கண்ணீர் எல்லாம் துடைத்து தகப்பனே அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியறலாம். நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியறலாம். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.